சித்தார்த்த அக்ஷரா, இன்னைக்கு நம்ம வெங்கடேச பிரபத்திகில பத்தாவது ஸ்லோகம் பார்க்க போறோம். சரியா அக்ஷரா? ஸ்ரீராம ராம ராமேதி சொல்லுமா.
ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சஹஸ்ரநாம தத்துல்யம் ஸ்ரீராம நாம வரானனே. ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சஹஸ்ரநாம தத்துல்யம் ஸ்ரீராம் நாம வரானனே. ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சஹஸ்ரநாம தத்துல்யம் ஸ்ரீராம் நாம வரானனே.
ம் சரி சித்தார்த்த, நான் ஏற்கனவே நம்ம படிச்ச ஒன்பதாவது ஸ்லோகம் சொல்றேன், அதுக்கு நீ பொருள் சொல்லு.
ம்.
நித்யானமத்விதி சிவாதி கிரீட கோடி பிரத்யுப்த தீப்த நவரத்ன மகப்ரரோஹைஹி நீராஜனா விதி முரார முபாததானௌ ஸ்ரீ வெங்கடேச சரணௌ சரணம் பிரபத்யே. இதுக்கு என்ன பார்த்தோம்?
ஆ, சிவன் மாதிரி நிறைய கடவுள்லாம் வந்து உன்னோட பாதத்தை உன்னோட பாதத்தை தொடுறாங்க, வணங்குறாங்க.
ம் வணங்குறாங்க. ம்
அப்போ வந்து அப்போ வந்து ஆரத்தி எடுக்கிறாங்க.
இல்ல ஆர்த்தி எடுக்கிற மாதிரி இருக்குது, அது பாக்குற அந்த வெளிச்சம்.
ஓ ஆமாம். ஸோ அவங்க அவங்க கிரீடம்லாம் ஜொலிக்குது, அதனால் எப்போவுமே ஆரத்தி எடுக்கிற மாதிரி இருக்குது.
ஆமா, Very good. அப்பேற்பட்ட ஸ்ரீ வெங்கடேச சரணம்
அப்பேற்பட்ட ஸ்ரீ வெங்கடேஸ்வரனும் பிரபத்தி.
சரணம் பிரபத்தியன்னா அப்பேற்பட்ட வெங்கடேசனுக்கு நான் என் நமஸ்காரங்கள்.
ம்
சரி, இப்ப நான் பத்தாவது ஸ்லோகம் படிக்கிறேன் கேளுங்க.
ம்
விஷ்ணோபதே பரம இத்யுதித பிரசம்சௌ யௌ மத்வ உத்ஸ இதி போக்ய தயாப்யுபாத்தௌ பூயஸ்ததேதி தவ பாணி தல பிரதிஷ்டௌ ஸ்ரீ வெங்கடேச சரணௌ சரணம் பிரபத்யே. இதுதான் ஸ்லோகம். இதுக்கு என்ன அர்த்தம்னு பார்க்கலாம். விஷ்ணோ பதே பரமம் அப்படிங்கிறது வேத வாக்கியம். சரியா? வேதத்துல என்ன சொல்லியிருக்குன்னா விஷ்ணு பதே பரமம் அப்படின்னு ரொம்ப புகழ்ந்து சொல்லியிருக்காங்க உன்னுடைய கீர்த்திய அப்படின்னு சொல்றாங்க. விஷ்ணே விஷ்ணு பதே பரமம் அப்படின்னா பதேன்னா பாதம்னு அர்த்தம். உன்னுடைய பாதங்கள் தான் பரமம். பரமம்னால என்ன அர்த்தம்? எனக்கு பரம சந்தோஷம், பரம திருப்தி ஆஹ் அப்படின்னு சொல்றோம்ல,
ரொம்ப
ம்
இருக்கலையே இதுக்கலே பெஸ்ட் ஆஃப் the பெஸ்ட்னு அர்த்தம். சரியா?
ம்
ம்
அப்போ உன்னுடைய பாதங்கள் தான் இருக்கிறதுல முக்தி, முக்தி தானே உயர்ந்த நிலைன்னு சொல்லுவோம். அந்த உன்னுடைய பாதங்கள் முக்தியை கொடுக்கறதுனால அதுதான் இருக்கிறதுலே பரமம் அப்படின்னு வேதங்கள் சொல்லுது. இத்யுதித இத்யுதித பிரசம்சௌ அப்படின்னா இப்படியாக வேதங்கள் சொல்கிறது அப்படின்னு அர்த்தம்.
ம்
ஆஹ் அப்படிப்பட்ட பாதங்கள் யௌமத்வ உத்ச இதிபோக்கிய தயாப்யு பாத்தௌ. மது அப்படின்னால என்ன அர்த்தம்?
தண்ணி
சம்ஸ்கிருதத்துலயும் சரி தமிழ்லயும் சரி மதுன்னா என்ன?
தண்ணி
மதுன்னா தண்ணி கிடையாது.
தண்ணி
மதுனு ஃப்ளவர்
அந்த ஓ அந்த கல்லா, ஆஹ் கல்லுன்னு ஒரு அர்த்தம் இருக்கு.
ஆ
அதை தவிர வெரி குட். இன்னொன்னு என்ன?
பூ.
அது மகரந்தம் மாமா. அதுல இருந்து எடுக்கிறது என்னது? தேனி வந்து என்ன எடுக்குது?
ஆ தேனி தேனி தேன் எடுக்குது.
தேனி வந்து ஆஹ் தேன் அர்த்தம்.
இன்னும் எதுக்கு வெதி சொன்னீங்க.
ஆஹ் மகரந்தம் அது அதுல இருந்து தானே வந்திருக்கு.
ஓ
சரி, தேனை எடுக்குதுல, தேனுக்கும் மதுன்னு அர்த்தம்.
ம்.
சரியா? மத்வ உத்ச, உத்சனா அதாவது ரொம்ப அப்படி ஒரு ஒரு ஃபவுண்டன்னு சொல்லுவோம்ல, அப்படியே தேன் வந்து அப்படி தேன் அப்படி தண்ணி வாட்டர் ஃபவுண்டன்லாம் இருக்குல்ல, அந்த மாதிரி ஒரு தேன்ல வந்தா எப்படி இருக்கும், அப்படியே பொங்கினா எப்படி இருக்கும்,
ம் ஓ
ம்.
அந்த மாதிரி தேன் பொங்கக்கூடிய அளவுக்கு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. வேதத்துல வந்து எப்படி உயர்ந்தது பரமம்னு சொல்றாங்களோ அந்த மாதிரி ஒரு தேன் எவ்வளவு நமக்கு குடிக்க குடிக்க இன்னும் கொஞ்சம் குடிக்கணும் போல இருக்கும்ல, அந்த பருக பருக இன்னும் கொஞ்சம் பருகு பருகணும் போல இருக்கணும்ல, அந்த மாதிரி உன்னுடைய பாதங்கள் இருக்குன்னு சொல்றாங்க அப்படின்னு சொல்றாங்க.
ம்.
பூயஸ்த தேதி தவ பாணி தல பிரதிஷ்டவ். இப்ப பிரதிஷ்டை பண்றது அப்படின்னா சுவாமி விக்கிரகம் இருக்கு, அந்த சிலைய வந்து வைக்கிறாங்க. சரியா?
ம்.
அதுக்கப்புறம் அதுக்கு கும்பாபிஷேகம், அதுக்கு அபிஷேகம் எல்லாம் பண்றாங்களா. பிரதிஷ்டை பண்றது அப்படின்னா அதை வந்து செட் பண்றதுன்னு அர்த்தம்.
ம்.
ஒன்ஸ் அது வரைக்கும் அது கல்லு தான். சரியா?
ம்.
அது அதுக்கப்புறம் பிரதிஷ்டை பண்ணி அதுக்கு ஹோமம் இது அபிஷேகம் எல்லாம் பண்றாங்கல்ல, ஏன் அந்த கும்பாபிஷேகம் எப்ப பண்றாங்களோ அதுல இருந்து தான் அந்த ஆவாகனம் பண்றதுன்னு சொல்லுவாங்க.
ம். ம்.
அந்த கல்லுக்கு வந்து உயிர் வருது, அதுக்கு வந்து பவர்ஸ் இருக்கு.
ம். ம்.
அது வரைக்கும் அது வெறும் கல்லு தான். அந்த பிரதிஷ்டை இங்க என்ன சொல்றாங்க, ஆஹ் பூயஸ்த தேதி, பூயஸ்த தேதி அப்படின்னா திரும்ப திரும்ப அப்படின்னு அர்த்தம்.
ம்.
தவ, தவன்னா ரொம்ப தவ இது சால உரு தவ நனி கூர் கழி மிகல், இது எல்லாமே மிகுதியை குறிக்கும். தவ புதல்வன் அப்படின்னா ரொம்ப ரொம்ப சிறந்த புதல்வன் அப்படின்னு அர்த்தம். அந்த மாதிரிங்க தவ பாணி, பாணினா கை.
ம்.
சரியா? கைகள் ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. எப்படி கால்கள் உன்னுடைய இரு பாதங்களும் எப்படி முக்தியை கொடுக்குதோ தேனன்னு நம்ம சொல்றோமோ, அந்த மாதிரி கைகளும் திரும்ப திரும்ப என்னது அதே அளவுக்கு எனக்கு எல்லா நான் கேட்கறது எல்லாத்தையும் வழங்குது அப்படின்னு சொல்றாங்க. பிரதி பிரதிஷ்டவ் அப்படின்னா எனக்கு செட் பண்ணுது, என்னைய என்னை நிலைநிறுத்துது அப்படின்னு அர்த்தம். அப்படிப்பட்ட ஸ்ரீ வெங்கடேச சரணம் சரணம் பிரபத்தி, அப்படிப்பட்ட வெங்கடேசனுக்கு என்னுடைய நமஸ்காரம். கால் எப்படி ரொம்ப எல்லாரும் ரொம்ப ஓஹோன்னு இப்ப வேதங்கள்லாம் ரொம்ப உயர்த்தி சொல்லுதோ அது மாதிரி உன்னுடைய கைகளும் அதுக்கு நிகரானது அப்படின்னு சொல்றாங்க இந்த
ம்.
ஓ
பாட்டுல.
ம்.
சரியா? இப்ப நான் பாட்டை படிக்கிறேன், என் கூட சேர்ந்து சொல்றீங்களா?
ம்
விஷ்ணோபதே பரம,
விஷ்ணு
விஷ்ணு பதே பரம.
இதெல்லாம் ரெண்டு சேர்த்து ரெண்டு பேரும் சேர்ந்து சொல்லுங்க.
ஓ
விஷ்ணோபதே பரம
விஷ்ணோபதே பரம
விஷ்ணு பரே பரம
இத்யுதித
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 பிரசம்சௌ
பிரசம்சௌ
பிரசம்சோ
யௌ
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 மத்வ உத்ச
மத்வ உஸ்த
மதுத்ச
இதி போக்ய
இதி போக்ய
இதி போக்ய
தயாப்யுபாத்தௌ
யப்யுபாக்யௌ
தயாப்யுபாக்தௌ
பாத்தௌ
ஓ பாத்தௌ
பாக்தௌ
பூயஸ்த தேதி
பூயஸ்ததேதி
பூயஸ்ததேதி
தவ
தவ
தவ பாணிதல
பாணிதல பிரதிஷ்டௌ
பாணிதல பிரதிஷ்டௌ
பிரதிஷ்டௌ
ஸ்ரீ வெங்கடேச சரணம்
ஸ்ரீ வெங்கடேஷ சரணம்
ஸ்ரீ வெங்கடேச
சரணம் பிரபத்யே.
சரணம் பிரபத்யே.
சரணம் பிரபத்யே.
இன்னொரு நாள் இன்னொரு ஸ்லோகம் பார்க்கலாம்.